அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா திருச்சி கீழ்க்குடைவரை கோயிலில் வந்து இருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மாவட்டம் காவிரி ஆற்றின் தென்கரையில் வந்து அமைந்திருக்கிறது திருச்சி மலைக்கோட்டை. இந்த திருச்சி மலைக்கோட்டையில் வந்து ரெண்டு குடைவரை கோயில்கள் இருக்குது. ஒன்று மேலே ஒரு குடைவரை கோயில், கீழே ஒரு குடைவரை கோயில். மேலே இருக்கிற குடைவரை கோயிலை வந்து லலிதாங்குரபல்லவேஸ்வரகிருகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கீழ்க்குடைவரை கோயில் இதுதான். இந்த கீழ்க்குடைவரை கோயிலில் இப்போ நம்ம வந்து நின்றுட்டுருக்கோம். இந்த கீழ்க்குடைவரை கோயிலை வந்து பல்லவர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லவர்கள் வந்து கட்டினதற்கான ஆதாரங்களோ ஆவணங்களோ கல்வெட்டுகளோ எதுவுமே கிடையாது. அதனால் இந்த கீழ்க்குடைவரை கோயில் பல்லவர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கீழ்க்குடைவரை கட்டினது யார் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. இந்த கீழ்க்குடைவரை கோயிலுடைய முகப்பு தெற்கு நோக்கி இருக்குது. இந்த தெற்கு நோக்கி இருக்கிற முகப்பில் வந்து 6 தூண்கள் இருக்குது. 6ல் பார்த்தீங்கன்னா 4 வந்து முழு தூண், 2 வந்து அரைத்தூண். முழு தூண் அப்படின்றது வந்து தனித்து நிற்பவை. இதோ நிற்கிதா, இது வந்து தனித்து நிற்பவை. அரைத்தூண் அப்படின்றது வந்து இதுதான் வந்து அரைத்தூண். அரைத்தூண் அப்படின்றது வந்து சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண். இதுதான் வந்து அரைத்தூண். ஸோ முழு தூண் அரைத்தூண் அப்படின்ட்டு 2 இருக்குது. அதில் வந்து முழு தூண் வந்து 4, அரைத்தூண் வந்து 2, மொத்தம் 6 தூண் இருக்குது. இது மற்ற குடைவரை கோயில்களுக்கும் இந்த குடைவரை கோயில்களுக்கும் வேறுபாடு இருக்குது. பொதுவாகவே தூண்கள் வந்து சதுரம், கட்டு, சதுரம் என்ற அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்ட வடிவத்தில் இருக்குது. இது மாதிரி இங்கே மட்டும்தான் வித்தியாசமான அமைப்பில் அழகான அமைப்பில் பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்க அப்படின்னா 4 முகம் கொண்ட சதுர வடிவம், 8 முகம் கொண்ட வட்ட வடிவம், மலர் தொங்கல், மலர்ஸ்தானம், தாமரைக்கட்டு, கலசம், தாடி, கும்பம், வாளி, பலகை, வீரகண்டம். இந்த வரிசையில் தான் வந்து இருக்குது. இதே வரிசையில் தான் எல்லாமே குடைவரை கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழு தூணும் இதே வரிசையில் தான் இருக்கும். அரை தூண் எடுத்துக்கிட்டாலும் இதே வரிசையில் தான் இருக்கும். இதுக்கு உள்ளே போயிட்டு நம்ம பார்த்தாலும் அதில் இருக்கிற முழு தூணும் நான் சொன்ன இந்த வரிசையில தான் இருக்கும். அரை தூணும் இதே வரிசையில் தான் இருக்கும். கிழக்கு மேற்கில் இருக்கக்கூடிய மண்டபத்துலேயும் இந்த தூண் இந்த வரிசையில் தான் இருக்கும். அதே மாதிரி வடக்கில் இருக்கக்கூடிய சிற்பங்களுக்கு நடுவுலையும் இதே வரிசையில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் தான் இந்த முகப்பு இருக்குது. இந்த முகப்பில் ஒரு தூணுக்கும் மற்றொரு தூணுக்கும் இடையே உள்ள இந்த இடைவெளியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திறப்புகள், அதாவது அங்கணங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த தூணை வந்து போதிகை, இது வந்து சாதாரண போதிகை, உத்திரத்தை தாங்கும் வகையில் வந்து அமைச்சிருக்காங்க. அதனை தாண்டி வந்து வளைபி இருக்குது. வளைபியில் 23 பூதகணங்கள் பல்வேறு நிலையில் வந்து சேர்த்திருக்காங்க. அதில் வந்து 6 பூதகணங்கள் வந்து முழுமை அடையலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை தாண்டி என்னென்னா வாஜனம், கபோதம். ஸோ போதிகை, உத்தரம், வாஜனம், கபோதம், அதுக்கு இடையில வந்து வளபி வந்து இருக்குது. ஸோ அந்த போதிகை தான் இது அனைத்தையும் தாங்குது. கபோதம் அப்படின்றது புறா. பொதுவாகவே வந்து குடைவரை கோயிலை வந்து புறாக்கள் மேலே உட்காந்து அசிங்கப்படுத்தும். ஸோ அந்த அசிங்கப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தான் கபோதம் சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த கபோதத்தில் புறா வந்து உட்காராது, அதனால் அது வந்து தூய்மை அடைஞ்ச நிலையில் இருக்கும். இதான் வந்து முகப்பினுடைய அமைப்பு. ஸோ இந்த முகப்பை விட்டு உள்ளே இருக்கிறது வந்து முக மண்டபம். இந்த முக மண்டபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிழக்கில் ஒரு கருவறை, மேற்கில் ஒரு கருவறை இருக்குது, வடக்கில் வந்து 5 புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அது என்ன என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கீழ்க்குடைவரை கோயிலில் வந்து முக மண்டபத்தில் இருக்கோம். இதான் வந்து முக மண்டபம். இது வந்து கிழக்கு, அது வந்து மேற்கு. கிழக்கில் ஒரு கருவறை, மேற்கில் ஒரு கருவறை இருக்குது. இந்த கிழக்கு கருவறையை ஒட்டி வந்து ஒரு மண்டபம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூண்கள் முழு தூண் இருக்குது, அரை தூண். இதில் ஒரு முழு தூண் அரை தூண். அங்கே சொன்ன மாதிரி நான்முக வடிவம் கொண்ட சதுர வடிவம், எட்டு முகம் கொண்ட சதுர வடிவம், அப்படியே வரிசையாக நான் என்னென்ன சொன்னேன்னா இந்த எல்லாம் அந்த வரிசையில் வந்து அப்படியே தான் இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா போதிகை, அது உத்தரம், அங்கே வாஜனம், கபோதம், இந்த வரிசையில் வந்து அதை அப்படியே இருந்துடும். இந்த கிழக்கு பக்கம் இருக்கிறத வந்து என்ன சொல்கிறாங்க சிற்பம் அப்படின்னா மகாவிஷ்ணுவுடைய சிற்பம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மகாவிஷ்ணுவுடைய சிற்பம் அவருக்கு வந்து 4 கை, கீழே 2 வந்து அடியார்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கருவறை வாயிலினுடைய இரு பக்கமும் வந்து கோட்டம் இருக்குது, புடைப்பு சிற்பம் இருக்குது, திரிபங்க நிலையில் வந்து அந்த சிற்பம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து மகாவிஷ்ணுவுடைய சிற்பம் சொல்கிறாங்க. ஆனால் மேற்குலேயும் பார்த்தோம் அப்படின்னா மேற்கில் வந்து அதே மாதிரி வந்து 2 முழு தூண் இருக்கும், 2 அரை தூண் மண்டபத்தில் இருக்குது. கருவறை வாயிலை ஒட்டி 2 கோட்டங்கள், அதே மாதிரி புடைப்பு சிற்பங்கள், திரிபங்க நிலையில் சிற்பங்கள் வந்து இருக்குது. இது என்னன்னா இதை வந்து கிழக்கு மேற்கு பக்கத்தில் இருக்கிறத வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிவனுடைய கருவறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சிவனுடைய கருவறை வந்து இருந்ததற்கான ஆதாரங்களோ ஆவணங்களோ கல்வெட்டு சான்றுகளோ எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம என்ன சொல்லணும், இது வந்து சிவனுடைய கருவறை இல்லை, அது ஒரு கருவறை என்னன்னு தெரில அப்படின்னு தான் நம்ம வந்து பொதுவாகவே சொல்லணும். இன்னொன்று ஒரு 3 விஷயம் நம்ம வந்து தெரியணும். இது மேற்கில் இருக்கிறது வந்து சிவன் கருவறை இல்லை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது அறுவகை சமயங்களுக்கான கீழ்க்குடைவரை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. சைவம், வைணவம், காணபத்யம், கௌமாரம், சாக்தம், சௌரம், இதுதான் அறுவகை சமயங்கள். இந்த அறுவகை சமயங்களில் வந்து சிவன் வேணும். ஆனால் சிவன் இல்லை. மூணாவது வந்து அது பிரம்மாக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் வந்து பிரம்மா வந்து இந்த குடைவரை கோயிலில் இருக்கார். ஸோ இது அறுவகை சமயங்களுக்கான கோவில் இல்லை, கீழ்க்குடைவரை கோயில் இல்லை அப்படின்னு சொல்லணும். மூணாவது என்ன அப்படின்னா வாயிற்காவலர்கள் என்ன சொல்கிறாங்க, 8 வாயிற்காவலர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து கிழக்கில் 2, மேற்கில் 2, அந்த ஓரத்தில் 2 இருக்காங்க. ஸோ 8ன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லவே கூடாது. இதை என்ன சொல்லணும் அப்படின்னா 4 வாயிற்காவலர்கள், 4 பேர் வந்து குடைவரை காவலர்கள் அப்படின்னு சொல்லணும். இப்போ கருவறை வாயிலை ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் வந்து துவாரபாலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள். அதே மாதிரி இங்கேயும் துவாரபாலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள். இந்த கிழக்கில் அந்த ஓரத்திலையும் இந்த ஓரத்திலையும் இருக்கிறவங்க வந்து குடைவரை காவலர்கள் 2 பேர். அதே மாதிரி மேற்குலேயும் பார்த்தோம் அப்படின்னா கிழக்குலேயும் மேற்குலேயும் 2 பேர் இருக்கிறாங்கள, அவங்க வந்து குடைவரை காவலர்கள் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இது வந்து சிவனுக்கான கருவறை வந்து மேற்கில் கிடையாது. அறுவகை சமயங்களுக்கான இடமும் வந்து இது வந்து கிடையாது. துவாரபாலகர்கள் 8 கிடையாது, 4 துவாரபாலர்கள், 4 குடைவரை காவலர்கள். கீழ் குடைவரை கோயிலில் வந்து இப்போ வடக்கு சுவரில் இருக்கும். வடக்கில் வந்து 5 சிற்பங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற சிற்பங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பில் தான் வந்து இருக்கும். என்ன 5 சிற்பங்கள் இருக்குன்னா விநாயகர், முருகன், பிரம்மா, சூரியன், கொற்றவை. இதுதான் 5 சிற்பங்கள். இந்த 5 சிற்பங்களுக்கும் ஒரு ஒற்றுமை வந்து இருக்கும். இது வந்து கோட்டத்தில் இருக்குது, புடைப்பு சிற்பமாக வந்து இருக்குது. அதே மாதிரி 4 கைகள் வந்து இருக்குது. மேலே 2 வித்யாதரர்கள் இருக்கிறாங்க, கீழே 2 அடியார்கள் இருக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த எல்லா சிற்பங்களையும் இருக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள். சரி, அது என்ன பொதுவான விஷயம், என்னது கோட்டம்னா என்ன, புடைப்பு சிற்பம்னா என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ கோட்டம், இதுதான் வந்து கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டம் என்றால் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், 4 பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம். இருக்கா? இப்போ 4 பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்குது. இது வந்து கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து புடைப்பு சிற்பம். புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புடைப்பு சிற்பம்னா முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து 2 இருக்குது. முழு உருவ சிற்பம்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது புடைப்பு சிற்பம். இருக்கா? இதோடைய முன்பகுதி மட்டும் தெரியுதா? அதனால இது வந்து புடைப்பு சிற்பம். சரி, சமபங்க நிலையில தான் இந்த எல்லா சிற்பங்களும் இருக்குது. இது எப்படி இந்த 5 சிற்பமும்னா 2 கால் நீட்டாக இருந்தால் சமபங்க நிலை. அதாவது 2 இருக்குது. என்ன அப்படின்னா சமபங்க நிலை, திரிபங்க நிலை அப்படின்னு 2 இருக்குது. திரிபங்க நிலை அப்படின்னா 3 விதமான மாறுபாடை வந்து இருக்கும். 2 கால்களும் நேராக இருந்தால் அது சமபங்க நிலை. இந்த 2 கால் நேராக இருக்கா?
ரெண்டு கால் நேராக இருந்தால் சமபங்க நிலை, ஒரு கால் நேராகவும் ஒரு கால் சாய்ந்த நிலையிலும் இருந்தால் திரிபங்க நிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ரெண்டு காலம் நேராக இருக்கிற காரணத்தால் இது வந்து சமபங்க நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து 4 கைகள் வந்து இருக்குது. ஏன் 4 கைகள்? பெரும்பாலும் நிறைய சாமிக்கு 4 கைகள் இருக்கும், சில சாமிக்கு வந்து 2 கைகள் இருக்கும். இது வந்து என்னன்னா ஆதி காலத்தில் வந்து கடவுளை வந்து உருவமற்ற நிலையில் வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சிவனுக்கு வந்து சிவலிங்கம், விஷ்ணுக்கு வந்து சக்கரம், முருகனுக்கு வேல், இது மாதிரி வந்து அடையாளத்தை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாலா வட்டத்தில் அது மாதிரி கும்பிட்றது வந்து சரியில்லை, மாற்றம் வேணும்னு சொன்ன பிறகு கடவுளுக்கு வந்து உருவத்தை வந்து கொடுத்தாங்க. ஆனால் கடவுள் உருவமும் மனுஷன் உருவம் ஒரே மாதிரி இருக்கிறனால கடவுள் உருவத்துக்கு மனுஷ உருவத்துக்கு வேறுபாடு காட்டணும்னு வந்து கை வச்சாங்க. 4 கை, 8 கை, 10 கை, 16 கை. ஆனால் அது வைக்கும் போது கூட பெருந்தெய்வம் சிறு தெய்வம் அப்படின்னு வந்து ரெண்டாக பிரித்தாங்க. ஸோ இப்போ புத்த மதத்தை எடுத்துக்கிட்டால் புத்தர் வந்து பெருந்தெய்வம், அவருக்கு வந்து 2 கை வந்து வச்சாங்க. அவலோகிதர், தாரா இவங்க வந்து சிறு தெய்வம், அவங்களுக்கு வந்து 4 கை வந்து இருக்கும். ஜைன மதத்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அருகர், மகாவீரர், தீர்த்தங்கரர் இவங்கெல்லாம் வந்து பெருந்தெய்வம், அவங்களுக்கு வந்து 2 கைகள் இருக்கும். இந்திரன், யசி, ஜுவாலா மாலினி இவங்க வந்து சிறு தெய்வம், இவங்களுக்கு வந்து 4 கைகள் இருக்கும். இது அப்படியே வந்து இந்து மதத்தில் சைவம் வைணவத்தில் அப்படியே வந்து மாறுபட்டு இருக்கும். இப்போ சிவன் திருமால் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 4 கை 8 கைன்னு இருக்கும். அவங்களோட வந்து அவங்களுடைய சக்தியாக அவங்களுடைய துணைவியார்கள் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு வந்து 2 கைகள் வந்து வச்சாங்க. ஆனால் அதே சக்தி அந்த அம்மா சக்தி தனிப்பட்ட முறையில் இருக்கும் போது என்ன ஆகும்னா 4 கை. கொற்றவை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 4 கை இருக்கும். ஸோ இதுதான் வந்து சாமி சிலைகளுக்கு வந்து 2 கைகளும் 4 கைகளும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். சரி, ஓகே. இதில் வந்து மேலே வந்து 2 வித்யாதாரர்கள் இருக்கிறாங்க. வித்யாதாரர்கள் அப்படின்னா யாருன்னா மனுஷங்களுக்கு மேலே தேவர்களுக்கு கீழே, இதுதான் வந்து வித்யாதாரர்கள். இங்கே 2 கீழே 2 அடியார்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த விநாயகர், முருகன், பிரம்மா, சூரியன், கொற்றவைக்கு உள்ள பொதுவான விஷயங்கள். அங்கே கடைசியில் விநாயகர், இது வந்து விநாயகர் முருகன், இது பிரம்மா, அது வந்து சூரியன், அது வந்து கொற்றவை. சரி, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தூண் இருக்கும் ஒன்றுக்கு ஒன்றுக்கும் நடுவில். இது வந்து அரை தூண். இதில் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய அரை தூண் இருக்குது, போதிகை இருக்குது, உத்திரத்தை தாங்கும் விதத்தில் இருக்குது, வாஜனம் இருக்குது. ஸோ இந்த அமைப்பில் இருக்குது.
நம்ம வடக்கு சுவரில் வந்து 5 சிற்பங்கள், விநாயகர், முருகன், பிரம்மா, சூரியன், கொற்றவை இருக்குது அப்படின்னு சொன்னால் அஞ்சுமே வந்து பொதுவான ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னோம். ஸோ கோட்டத்தில் இருக்கா புடைப்பு சிற்பம், புடைப்பு சிற்பமாக இருக்கா, 4 கைகள் இருக்கா, சமபங்க நிலை அப்படின்னா 2 இது இருக்கா, மேலே வந்து 2 வித்யாதாரர்கள் இருக்கிறாங்களா, கீழே வந்து 2 அடியார்கள் இருக்கிறாங்களா. இதில் வந்து கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம். இது வந்து விநாயகர் சிலை. இங்கே மட்டும்தான் விநாயகர் சிலை வந்து நின்றபடி கொஞ்சம் குறைவான நிலையில் இந்த கால் வந்து குட்டையாகவும் உடம்பு வந்து பெருசாகவும் இருக்குது. இதோடைய தொப்பை வந்து இது சிதைஞ்சு போய் இருக்குது. ஸோ இது வந்து நான் சொன்ன அஞ்சு விஷயங்கள் பொதுவாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து அரைத்தூண் அந்த வரிசையில் தான் இருக்குது. 4 முகம் கொண்ட சதுர வடிவம், 8 முகம் கொண்ட வட்ட வடிவம், தாமரை கட்டு, அது மாதிரிலாம் வரிசையாக இருக்குல்ல. இதுதான் வந்து வடக்கு சுவரில் இருக்கக்கூடிய விநாயகர். இது வந்து வடக்கு சுவரில் இருக்கக்கூடிய முருகன். அது நல்லா பார்த்தோம் அப்படின்னா கோட்டத்தில் இருக்கா. இது வந்து புடைப்பு சிற்பம், புடைப்பு சிற்பமாக இருக்கா. இது கால் ரெண்டும் நீட்டாக இருக்குது, இது சமபங்க நிலை. 4 கைகள் இருக்கா, மேலே 2 வித்யாதாரர்கள் இருக்கா, கீழே 2 அடியார்கள் இருக்கா. கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்பொறி நூல், இடையில் உத்தரபந்தம். இது வந்து முருகன் சிற்பம். நான் சொன்ன அந்த பொதுவான விஷயங்கள் இப்போ இந்த முருகன் சிற்பத்தில் இருக்குது. இப்போ இது வந்து பிரம்மாவுடைய சிற்பம். ஸோ இதில் பொதுவாக வந்து கோட்டம் இருக்கா, கோட்டத்துக்குள்ளே இது இருக்குது. புடைப்பு சிற்பமாக இருக்குது. 2 கால் நேராக இருக்குது, சமபங்க நிலை. 4 கைகள் இருக்குது, மேலே 2 வித்யாதாரர்கள் இருக்காங்க, கீழே 2 அடியார்கள் இருக்காங்க. கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம் இருக்கா. இது வந்து பிரம்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த நான் பொதுவான விஷயங்கள் சொன்னல அதெல்லாம் இருக்குது. இது பிரம்மாவுடைய சிற்பம்.
இப்போ வடக்கு சுவரில் இருக்கக்கூடிய சூரியன். இப்போ நம்ம பொதுவான விஷயங்கள் சொன்னோம். அந்த பொதுவான விஷயங்கள் இதில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். கோட்டத்தில் வந்து இருக்குது. இது வந்து புடைப்பு சிற்பமாக இருக்குது. 2 கால் சமபங்க நிலையில் இருக்குது. 4 கைகள் இருக்குது. மேலே 2 வித்யாதாரர்கள், கீழே 2 அடியார்கள். கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம். ஸோ நான் சொன்ன அந்த பொதுவான விஷயங்கள் இந்த சூரியனுடைய சிற்பத்தில் இருக்குது. இதுதான் கொற்றவை. இந்த கொற்றவை நான் பொதுவாக சொன்ன மாதிரி கோட்டத்தில் இருக்கா, புடைப்பு சிற்பமாக இருக்கா. இது வந்து சமபங்க நிலையில் இருக்குது. மேலே 2 அந்த வித்யாதாரர்கள், ஒன்று வந்து இதுவாயிடுச்சு, கீழே 2 அடியார்கள் இருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிற்பம் வந்து தலையை வெட்டுற மாதிரி வந்து இருக்குது. நிறையா பேர் இதை வந்து நவகண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நவகண்டம் சிற்பம் கிடையாது. 2 விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அரிகண்டம் ஒன்று இருக்குது, நவகண்டம் ஒன்று இருக்குது. நவகண்டம் அப்படின்னா நவம்னா 9, கண்டம்னா உறுப்பு. உடம்பை வந்து 9 விதமாக வெட்டி வந்து காளி தேவி என்று சொல்லப்படக்கூடிய கொற்றவை இந்த அம்மாவுக்கு வந்து பலி கொடுப்பாங்க. பொதுவாகவே காளிக்கு வந்து பலி கொடுத்து தனக்கு தேவையானதை நிறைவேற்றி கொள்வதற்காக கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து அரிகண்டம் சொல்லுவாங்க. தன்னுடைய தலையிலுடைய முடியை ஒரு கையில் பிடிச்சி இன்னொரு கையில் கத்தியால் தன்னுடைய கழுத்தை வந்து வெட்டுறது. இதுக்கு பேர் வந்து அரிகண்டம். அது வந்து காளி தேவிக்கு பலி கொடுக்கும்போது காளி தேவியை காட்சி கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவாங்க. அந்த சிற்பம் வந்து இங்கே வந்து இருக்குது. நீங்கள் மகாபாரதம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை வருது. அப்போ பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டை வருதுன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா அரசர்களும் ஒன்று சேர்ந்து ரெண்டாக பிரிஞ்சு சண்டை போடக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அது வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு மனுஷ உயிரை பலி கொடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண ஆட்களெல்லாம் பலி கொடுக்கவே முடியாது. ஸோ 32 அங்கலட்சணம் கொண்டவங்க இருக்கணும், எதிர்ரோமம் கொண்டவங்க இருக்கணும். இப்படி இருந்தாங்கன்னா அவங்க பலி கொடுத்தாங்கன்னா போரில் வெற்றி பண்ண முடியும் அப்படின்னு பாண்டவர்களில் நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆள் தேடுறாங்க. அப்போ 3 பேர் வராங்க. ஒருத்தர் கிருஷ்ணர், அர்ஜுனன், அரவான். ஆனால் போரில் வந்து கிருஷ்ணர் தான் மெயின் கொடுக்க முடியாது, அர்ஜுனனுக்கு கொடுக்க முடியாது. அப்போ அரவான் என்ன சொல்கிறான், சரி என்னுடைய தலையை நானே வெட்டி காளிதேவிக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அரவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய தலையை வந்து ஒரு கையால் பிடிச்சி, முடியை ஒரு கையால் பிடிச்சி, ஒரு கையால் வாளால் தன்னுடைய வெட்டி கொடுக்குறார். அப்போ காளிதேவி வந்து பிரசன்னமாகி நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடைபெற்ற குருச்சேத்திர போரில் வந்து பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம், அடிப்படை காரணம், மூல காரணம் அரவான். ஸோ அரவானுடைய களபலி தான் முக்கியம். ஸோ அதுதான் அரவான் களபலி அப்படின்னு சொல்லுவாங்க. அரவான் களபலி, அந்த அரவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் வகையில் தான் இன்றைக்கும் வந்து விழுப்புரத்தில் இருக்கிற கூத்தாண்டவர் கோயிலில் அரவான் களபலின்ற ஒரு நிகழ்ச்சியே நடக்குது. ஏப்ரல் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ஃபுல்லாக இந்த அரவான் களப்பலியை வந்து கொண்டாடுறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய திருநங்கைகள் வந்து அரவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் விதத்தில் வந்து இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிற்பம் வந்து அரிகண்டம் சிற்பம். இதுக்கு வந்து உதாரணம் மகாபாரதத்தில் அரவான் தன்னுடைய தலையை வந்து காளிதேவுக்கு படைச்சனால பாண்டவர்கள் வந்து குருஷேத்திர போரில் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு 8 சிற்பம் வந்து மாறுபட்டு இருக்கும். நான் சொன்னேன் 4 சிற்பங்கள் வந்து வாயிற்காவலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய துவாரபாலர்கள், மீதி 4 பேர் வந்து என்ன அப்படின்னா வந்து குடைவரை காவலர்கள். இது வந்து மாறுபட்டு இருக்கும். என்னென்னா இது கோட்டத்தில் இருக்கும், புடைப்பு சிற்பமாக இருக்கும், ஆனால் திரிபங்க நிலையில் வந்து இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், இது வந்து கோட்டம், குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், 4 பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம். இது வந்து என்ன அப்படின்னா கோட்டத்தில் இருந்துச்சு. சரி, ஓகே. புடைப்பு சிற்பம், முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம் 2 பார்த்தோம். முழு உருவ சிற்பம் உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது புடைப்பு சிற்பம் இருக்கா? இது புடைப்பு சிற்பம். இன்னொன்று வந்து சமபங்க நிலை, திரிபங்க நிலை அப்படின்னு சொன்னேன். அங்கே இருக்கிற 5 விநாயகர், முருகன், பிரம்மா, சூரியன், கொற்றவை வந்து சமபங்க நிலையில் இருக்கக்கூடியது. ஏன்னா 2 கால் நேராக இருந்தது. ஆனால் இதோடைய கால் பார்த்தீங்கன்னா ஒரு கால் நேராகவும் ஒரு கால் சாய்ஞ்ச நிலையிலும் இருக்குது. இது வந்து திரிபங்க நிலை சிற்பம். அதாவது 2 கால் நேராக இருந்தால் சமபங்க நிலை, ஒரு கால் நேராகவும் ஒரு கால் சாய்ந்த நிலையிலும் இருந்தால் திரிபங்க நிலை. ஸோ இந்த கீழ்க்குடைவரை கோயிலில் கிழக்கில் இருக்கக்கூடிய கருவறையில் 2 வாயிற்காவலர்கள் வந்து திரிபங்க நிலையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி மேற்கு கருவறையில் இருக்கக்கூடிய வாயிற்காவலர்களும் திரிபங்க நிலையில் இருக்கிறாங்க. குடைவரை காவலர்கள் 4 பேருமும் திரிபங்க நிலையில தான் இருப்பாங்க. ஸோ இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா கால் ஒரு கால் நேராக இருக்கா, ஒரு கால் சாஞ்ச நிலையில் வந்து இருக்குது. அதே மாதிரி இதுவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கால் நேராக இருக்கா, ஒரு கால் சாஞ்ச நிலையில இருக்குது. ஸோ இப்போது அந்த 5 சிற்பங்கள் ஓகேவா, ப்ளஸ் இந்த துவாரபாலர்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம் நல்லா போட்டிருப்பாங்க. கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, இந்த கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம். இது வந்து வாயிற்காவலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய துவாரபாலர்கள், குடைவரை காவலர்கள், 5 விநாயகர், முருகன், பிரம்மா, சூரியன், கொற்றவை ஆகிய 5 சிற்பங்கள். இது எல்லாமே வந்து இந்த விஷயத்தை தான் வந்து சொல்லுது. இதுதான் வந்து இந்த கீழ்க்குடைவரை கோயில்களுடைய சிறப்புகள். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கீழ்க்குடைவரை கோயிலை வந்து பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்லது. இன்னொன்று வந்து இது மாதிரி பாரம்பரியம் மிக்க தொல்பொருள் விஷயங்களை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். நம்ம வந்து பாதுகாத்தோம் அப்படின்னா தான் இது அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து சொல்ல முடியும். இதை வந்து நம்ம பாதுகாக்காமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது அழிவு நிலைக்கு போயிடும். நம்மளால் பாதுகாக்க முடியல அப்படின்னா கூட இதை அசுத்தப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் அழிக்கும் நிலையில் ஈடுபடாமல் இருந்தாலே போதும், நம்மளுடைய கலை பண்பாடு கலாச்சாரம் உலக அளவில் வந்து பெருமைப்படும். அது பெருமைப்பட நம்ம என்ன செய்யணுமோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.